வணக்கம். என்னுடைய பேர் பார்த்தீங்கன்னாக்க மருத்துவர் மோகன். நான் இந்த acupuncture மருத்துவத்துறையில் 24 ஆண்டுகளாக அனுபவம் பெற்ற மருத்துவர். அக்குபஞ்சரில் ஒரு நோயாளியை குணப்படுத்த முடியாது அப்படின்னு சொன்னால் வேறு எதுலேயும் குணப்படுத்த முடியாது. ஏன்னா இந்த அக்குபஞ்சர்ன்றது எந்தவித பக்க விளைவு இல்லாத ஒரு மருத்துவம். இந்த மருத்துவம் பார்க்கப்பட்டது இன்றைக்கு நேற்று வந்ததில் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேற்பட்ட பழமையான ஒரு மருத்துவம். சித்தர்கள் முனிவர்கள் நாம் நல்லா இருக்கணும் அப்படின்ற ஒரு இதுக்காக அவங்க சுயநலமாகவும் இந்த மருத்துவத்தை பயன்படுத்தியிருக்காங்க. இது பொதுவாக தமிழ்நாட்டில் தான் இந்த மருத்துவம் வந்து ஆரம்பிச்சிருக்குது. எப்படின்னு கேட்டிங்கனாக்கா இது போகர் கூட ஆரம்பிக்கிறதுனால இந்த மருத்துவம் தமிழ்நாட்டில் ஆரம்பித்த இந்த மருத்துவம் அவங்க சரியாக அடுத்த லெவலுக்கு எடுத்து போகாதனால சீனர்களிடம் கடத்தி கல்வி மூலியமாக பெரிய அளவில் வளர்த்துருக்காங்க. அந்த வளர்த்த பெருமை பார்த்தீங்கன்னாக்கா சீனர்களை தான் சாரும். இப்போ acupuncture நம்ம உடம்புல எப்படி வேலை செய்யுது, இது என்ன அந்த ஊசியில் வந்து மருந்து இருக்கா, அப்போ அந்த ஊசி எப்படி வந்து எல்லா நோய்களையுமே குணப்படுத்துது அப்படின்னு சொல்லி நிறைய பேர்த்துக்கு வந்து சந்தேகங்கள் இருக்குது. இப்போ இந்த உலகமாகப்பட்டது வந்து அண்டம், உடல்ன்றது பிண்டம், அண்டத்தில் உள்ளதுதான் பிண்டம். இப்போ அப்படி இருக்கும்போது நம்ம இந்த உலகத்தில் அனைத்து ஜீவராசிகளுமே பஞ்சபூதத்தால் ஆனது. பஞ்சபூதத்துக்கும் நம்ம உடல் உறுப்புக்கும் சம்பந்தம் இருக்குது. எப்படி சம்பந்தம் இருக்குது அப்படின்னு சொன்னால், இப்போ வெளியில் குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை அப்படின்னு சொன்னால் நம்ம வாழ முடியாது. நம்ம உடம்புல நமக்கு சிறுநீரகம் இயங்கல்லாம் வாழ முடியாது. அதே மாதிரி உடம்புல வந்து வெளியில் வந்து காற்று இல்லைனாக்கா வாழ முடியாது. நம்ம உடம்புல நுரையீரல் வேலை செய்யலாம் வாழ முடியாது. வெளியில் சீதோசன சீராக இல்லைனா வாழ முடியாது. நம்ம உடம்புல ஹார்ட் ஃபங்க்ஷனாக வாழ முடியாது. அப்போ பிரபஞ்சத்துக்கும் நம்ம உடல் உறுப்புக்கும் சம்பந்தம் இருக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்க. அப்போ அப்படி இருக்கும்போது வந்து இந்த அண்டத்தையும் பிண்டத்தையும் கனெக்ட் பண்ணி நம்ம நோய்களை குணப்படுத்துறதுக்கு நமக்கு ஒரு ஆண்டனா தேவைப்படுது. அதுதான் acupuncture. இந்த அக்குபஞ்சரில் நம்ம நாடி பிடிக்கும் பொழுது நம்ம உடம்புல வந்து பண்ணாக்க எல்லா உறுப்புகளோடையுமே ஹார்மோன்ஸ் கரெக்டாக வேலை செய்யறதுனால ஹார்மோன்ஸ் இம்பேலன்ஸாக இருக்கும்பொழுது அந்த ஹார்மோன்ஸ் இம்பேலன்ஸை வந்து நாம் வந்து நாடி பிடிச்சி சிகிச்சை அளிக்கும்போது வந்து பஞ்சபூத புள்ளியை அழுத்தி நாம் நோயை குணப்படுத்தும் பொழுது அனைத்து விதமான நோய்களும் குணமாகுது. அப்போ இதில் வந்து மூன்று சக்திகள் இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னாக்கா இந்த சக்திகளை எடுத்துக்கொண்டு போகிறதுக்கே மூன்று பாதை இருக்குது. ஒன்று வந்து சக்தி ஓட்ட பாதை, எனர்ஜி ஃப்ளோ. இன்னொன்று வந்து ரத்தம் மூலியமாக நம்ம சத்துக்கள் பிரிக்கப்பட்டு கொண்டு போகிறது, அது ஒரு பாதை. இன்னொன்று நீர் மூலியமாக கொண்டு போகிறது. இந்த மூன்று பாதைகள் மூலியமாகவும் நமக்கு இந்த அக்குபஞ்சர்கள் செல்லுது. அப்போ இந்த சக்தி ஓட்ட பாதைகளை வந்து நம்ம கரெக்டாக மிக துல்லிதமாக தேர்வு செய்து சரியாக போட்டோம்னு சொன்னாக்க இந்த இடத்துல சில பேருக்கு ஒவ்வொரு விதமாகும். இந்த இதில் சில பேருக்கு சென்சிட்டிவ், அதாவது பண்ணாக்க கடுமையான வலி இருக்கும். சில பேருக்கு வந்து பண்ணாக்க மரத்து போய்விடும். அப்போ வந்து இந்த போடும் பொழுது வந்து பண்ணாக்க உணர்வுகள் உடனே வரும்போது சிறுமூளைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு நாம் சக்தி ஓட்டம் சீராக வேலை செஞ்சுட்டு செல்கள், தசைகள், தசை நார்கள், நரம்புகள் அனைத்துமே வேலை செஞ்சுட்டு நோய்கள் வந்து குணமாகுது. நோய்கள் அது நோய்கள் என்பது உடம்பில் உள்ள கழிவுகள், கழிவுகளின் உச்சக்கட்டத்தின் நோய். அப்போ நோய்கள் கழிவுகள் வெளியேறிச்சனால நமக்கு அனைத்து விதமான குணமும் அதாவது அப்போ உடனடியான ஒரு மாற்றம் கிடைக்குது. இப்போ வந்து acupuncture மட்டும்தான் உடனடியான மாற்றங்கள் இருக்குது. வேறு எந்த மருத்துவத்திலும் உடனடி மாற்றங்கள் கிடைப்பதில்லை. மற்ற மருத்துவங்கள்லாம் கொஞ்சம் நேரம் ஆகும். இது பக்க விளைவில் acupuncture. வாருங்கள், நலம் பெறுங்கள்.